எவ்வளவு வேற சேர்ந்து வரட்டும், இதே அதிமுக,தவெக, பாஜக எல்லாம் சேர்ந்தே வரட்டும், முரண்பாடு உள்ள கட்சி. ஏன்னா இவங்க வந்து சுயநலம் பார்த்துட்டாங்க. எல்லாமே பாஜக அண்டர்ல வந்துட்டான். எல்லார் மேலையும் கேஸ் இருக்கு, எல்லார் மேலையும் பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளவு பேரும் கேஸ் வந்துடும். செங்கோட்டையன் என்ன உத்தமனா? செங்கோட்டையனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாச்சாத்தி சம்பவமே போதும். அப்படிப்பட்ட இவன் பேசுறான். அவன் தாவேக்காரன் நம்ம கட்சியில உள்ள யாராவது பதிவு போட்டோன்னா அங்க வந்து ஃபேக் ஐடியில வந்து என்ன போடுறான் தெரியுமா? ஏ 200 ரூபா கொத்தடிமை, 200 ரூபா ஊப்பி, நீ வாழ்நாள் பூரா இப்படி தாண்டா ஊப்பியா இருக்கணும், உனக்கு வராது, அவங்க எல்லாம் சம்பாரிச்சுட்டு போயிருவான், நீ ஊப்பியா தான் இப்படியே இருக்கணும், அறிவாலய கொத்தடிமையா தான் இருக்கணும்னு எழுதுறான். அங்க செங்கோட்டையன் வந்து கட்சியில உட்கார்ந்து மீட்டிங் போடுறாங்க. எது பத்திரிகையாளர் மீட்டிங் இருக்கு. செங்கோட்டையன் அதிமுக இருந்து வந்தவன். இந்த போலிராட்டி ஆதவராஜ்னா திமுக காண்டி வேலை செஞ்சவன், விசிகால துணை பொதுச் செயலாளர் இருந்தவன், அவன் விசிகால இருந்து வந்தவன், பல கட்சி மாறிய பரதேசி அந்த உட்கார்ந்திருக்கான். புஸ்ஸி ஆனந்த் வந்து ரங்கசாமி கட்சியில இருந்து இங்க வந்தவன். நிர்மல் குமார் எங்கேயோ ஒரு கட்சியில இருந்தான், பாஜக வந்தான், பாஜக இருந்து அதிமுக போனான், அதிமுக இருந்து இப்ப தவேகாக்கு வந்திருக்கான் அவன். இவன் இங்க தான் உட்கார்ந்திருக்கான். அந்த இவன் ஒருத்தன் அருண் ராஜா யாரோ ஒருத்தன், அவன் வந்து ஏதோ சம்பாதிக்கணுங்கிற வந்திருக்கான். இவங்க தாங்க உட்கார்ந்திருக்காங்க. இந்த இயக்கம் ரசிகர் மன்றமா இருந்து இந்த நற்பணி மன்றமா மாறி விஜய்க்கு தோளோடு தோள் நின்ற எவனாவது பொறுப்புல இருக்கணான்னு பாத்தீங்களா? எவனாவது இல்லையா? தகுதி உள்ளவன் யாரும் இல்லையா? தகுதி உள்ள யாரும் இல்லை இல்லைன்னு விஜய் நினைக்கிறாரா? விஜய் அவங்கள பூரா அந்த உங்களுக்காண்டி உழைச்ச, உங்களுக்காண்டி போஸ்ட் ஓட்டுனவன், உங்களுக்காண்டி பால் ஊத்துனவன், உங்களுக்காண்டி கட்டு வீட்டுல பால் ஊத்துனவன், உங்களுக்காண்டி வேல் குத்துனவன், இவன் பூரா தற்கொலை நீங்க நினைச்சிட்டீங்களா? ஒரு தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவன் பூரா பின்னால நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த துண்டை போட்டுட்டு பின்னால் நிக்கிறான். இவங்க கட்சியில சேர்ந்தவன் அவன் சொல்றான், அவங்க எழுதுறாங்க, அதிமுக இருந்து வந்தவங்களை தான் நீங்க தலையில தூக்கி வைக்கிறீங்க. ஏன்னா அதிமுக காரனா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எம்ஜிஆர் திமுக இருந்து போனவர் தானே. எல்லாருமே பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்து ஆரம் வீரப்பன் எல்லாருமே திமுக தானங்க தாய் கழகம். அதிமுக இருந்து சேர்ந்தனா திறமையானவர்களை நாங்க செஞ்சுக்கிட்டோம். சேகர் பாபா இருக்கட்டும், இன்னைக்கு ஏவா வேலுவா இருக்கட்டும், முத்துசாமியா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி இருக்கட்டும், மிக திறமையான ஆளுமைகள். அவங்களுக்கெல்லாம் ட்ரெயின் பண்ணி அவன் உழைச்சு முன்னேறினவன் அத்தனை பேரும். அவங்கள நாங்க கட்சியில சேர்றது வந்து இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. அவங்க தான் திறமையானவங்களை இத்தனை ஆண்டுகளா நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்களே. இன்னும் தலைமை பொறுப்புல வேற யாரும் போடலையே. இந்த மாதிரி கட்சிக்கு வந்த மாதிரி வந்தவங்களை யாருமே நம்ம இது பண்ணலையே. அவங்களுக்குள்ள உரிமை, அவங்க உழைச்சானா அவனுக்குள்ள உரிமையை கண்டிப்பா திமுக கண்டிப்பா கொடுக்கும். அப்படித்தான் கொடுத்திருக்கோம். உங்களை மாதிரி மாற்றுக் கட்சியில இருந்த வந்த பூரா முன் வரிசையில உட்கார்ந்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தற்கொலை மாதிரி பின்னாக்கி வச்சிருந்த கட்சி அல்ல இந்த இயக்கம் அல்ல. இப்ப கள நிலவரம் என்ன அப்படின்னு வரும் அப்படின்னா, இப்ப எப்படியாலும் அதிமுகவை ஒழிக்கணும் அப்படிங்கறதான் பாஜகவுடைய முதல் லட்சியம். அதனாலதான் ஓபிஎஸ் பிரிச்சாங்க, சசிகலாவை பிரிச்சாங்க, டிடிவி தினகரனை பிரிச்சாங்க, எல்லாம் பிரிச்சு எடப்பாடியை தனிமரமாக்கி அதுக்கு பின்னால தாவேக்காவோட சேரணுங்கிறது அவங்க நீண்ட நாள லட்சியம். முதல்ல சீமானை பிடிச்சாங்க, ரஜினியை பிடிச்சாங்க, ஒவ்வொன்னா பிடிச்சு பார்த்தாங்க, வேலை நடக்கல. அதுக்கு பின்னால இப்ப விஜயை பிடிச்சு, ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அப்புறம் விஜய்னு ஒருத்தன் வந்து அரசியலுக்கு வரப்போகும்போது அன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு நேர்மையான அரசியல்வாதியா இருந்தானா அவன் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, முதல்வரே இந்த மாதிரி நடந்து, முதல்வரே சொல்லிட்டாரு, யாருக்கும் எது யார் மேலே குற்றம் இல்லை, அது யதார்த்தமா நடந்ததுன்னு சொன்னதுக்கு பின்னால அவர் என்ன சொல்லியிருக்கணும், தலைவரை முதல்வரே இந்த மாதிரி நீங்க எங்களுக்காண்டி பாடுபட்டது, ஆஸ்பத்திரிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி, ஏன்னா என்ன ஒரு சம்பவம் இப்படி நடக்க மாட்டான் அப்படின்னு அப்படி சொல்றவன் தான் இது. ஆனா நேரடியா முதல்வரை தாக்குறான் அப்படின்னா அவனுக்கு கீழே ஒரு அஜெண்டா இருக்கு. எந்த பயமும் இல்ல. ஜெயலலிதாட்ட காட்டின பயம் இல்லைன்னா தமக்கு பின்னால பாஜக இருக்குங்கிற நம்பிக்கை அவனுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை தான் அவன் சிபிஐ கொண்டு வந்தது. எந்த சிபிஐ வேணான்னு சொன்னானோ அதே சிபிஐ வேணும்னு கேட்டு எந்த பல வழக்குகளுக்கு, அதாவது இந்தியா ஃபுல்லா பல வழக்குகளுக்கு சிபிஐ வேணும் கேட்ட மாநிலத்துக்கு கொடுக்கல. தமிழ்நாடு அரசுக்கு கேட்காமையே சிபிஐ கொண்டு வந்தது இந்த இதுதான். எவ்வளவு முடக்கினாலும் சரி எழுந்து வர்றதுக்கு நம்ம தயாரா இருக்கும். அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப சூழல் எப்படி வரும் அப்படின்னா, பாஜக, தவெக, பாமக, தேமுதிக கூட சேர்றாங்களா என்னன்னு தெரியல, இவங்க பூரா இவங்க எல்லாம் சேர்ந்து நிக்க போறாங்க. அதிமுகவை அனாதைய விட போறாங்க. அதிமுகவை சேர்க்கிற என்ன இருந்துச்சுன்னா செங்கோட்டையனை தாவேக்கால சேர்த்திருக்க மாட்டாங்க. நேர் எதிராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தன் கட்சியை குறை சொல்லிட்டு போன செங்கோட்டையனை சேர்க்கிறாங்க அப்படின்னா அதிமுக உள்ள வரக்கூடாதுங்கிறது அவங்க எஜெண்டா. எப்படியோ அதிமுகவை ஓரங்கட்டி வர்ற எலெக்ஷன்ல ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது தான் பாஜகவுடைய பிளான். அப்படி வந்துருச்சு அப்படின்னா, வந்ததுக்கு பின்னால ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டா ஒரு 10-30 ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் ஒரு சொல்லுவோமே ஜெயிச்சிட்டோம்னா தவெகவை அந்த 41 கேஸ்ல வச்சு அவனை விரட்டி விட்டுட்டு அவனை டம்மி ஆக்கிட்டு ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுதான் அவனுடைய பிளான். பாண்டிச்சேரியில செயல்படுத்துனதா அது. நீங்க பிஜேபியுடைய திட்டங்கள் செயல் வடிவத்தை எல்லாம் சாதாரணமா நினைக்காதீங்க. அவன் 10 வருஷம் முன்னால 5 வருஷத்துக்கு முன்னால என்ன செய்யறதுங்கிறத திட்டமிட்டு வச்சிருப்பான். அதுக்கு பின்னால கிரவுண்ட் ஒர்க் உங்களுக்கு தெரியாது. பல மாவட்டங்கள்ல ஏற்கனவே ஊர் ஊரா ஒருத்தனை போட்டு அங்க என்ன நடக்குது, என்ன பண்றாங்க, மக்களோட மக்களா சேர்ந்து அவங்களுடைய பிரச்சனைகள் அவங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுடைய உழைப்பு. ஆனா தமிழ்நாட்டில் அவனுடைய உழைப்பு வீணாத்தான் போகும், அதுல எந்த மாற்று கருத்துல காரணம் திமுக என்ற பலமான கட்சி, திராவிட சிந்தனை உள்ள கட்சி. அதனால எடப்பாடி பழனிசாமி நாங்க வேண்டுகிறோம், உங்களுக்கு அதிமுகவா திமுகங்கிற இந்த வரலாறு தான் ஆரம்பத்துல இருந்து தலைவர் கலைஞரும் எம்ஜிஆரும் தலைவர் கலைஞரும் ஜெயலலிதாவும் தளபதியாரும் ஜெயலலிதாவும் அந்த மாதிரி எல்லாருமே நினைச்சிருந்தாங்க. நீங்க இந்த திராவிட சிந்தனைய ஓரங்கட்டிட்டு ஆரியத்தை தூக்கி பிடிச்சீங்கன்னா உங்களை ஓரங்கட்டுறதுக்கு அத்தனை பேர் வருவான். இன்னைக்கு நீங்க ஒரு தலைவரா இருந்த இத்தனை ஆண்டு காலம் கிளை செயலாளர் இருந்து வந்த ஆள் தானே நீங்க. அன்னைக்கு தவெக கொடியை தூக்கிட்டு என்ன காமிக்கிறான்னு நீங்க அன்னைக்கு சொன்னது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய உங்களுக்கு அசிங்கமாக்கிட்டாங்க. ஏன்னா அதிமுக இல்ல திமுக. ஏன்னா திமுக செய்த சாதனைகள், செய்ய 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 உருவாக்கிய திட்டங்களை எல்லாம் எதையும் நிறுத்தாம கொண்டு வந்ததுனால தான் தமிழ்நாடு இன்னும் முதன்மை மாநிலமாக பொருளாதாரத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல, எல்லா இதுலயும், பெண்கள் முன்னேற்றத்துல, பெண்கள் பாதுகாப்புல, எல்லா இதுக்கும் இந்த தமிழ் மாநிலம் முன்னேறியறதுக்கு காரணமே ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து உழைச்ச உழைப்பு தான். அதை கெடுத்து வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுல யாரும் இது பண்ண வேணாம், யாரும் பயப்பட வேணாம். 2026ல திமுக ஆட்சி தான் வருங்கிறது அதுல எந்த எந்த கொம்பனும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப களத்துல எஸ்ஆர் பாதத்துல எஸ்ஆர் அந்த வந்திருக்குல்ல, அந்த படிவம் பூர்த்தி செய்யற விஷயத்திலே பாத்தீங்களா, எந்த கட்சியும் வரல, எவனும் வரல, திமுக மட்டும்தான் போராடுது. திமுக நினைச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு இப்ப இந்த உங்களுடன் ஸ்டாலின் வீடு வீடா போய் நம்ம வந்து அந்த நமக்கு ஆதரவான ஓட்டுகளை எல்லாம் பார்த்தோம்ல, அதுல ஒரு 40% கண்டுபிடிச்சோம்ல, அந்த 40% மட்டும் தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு மட்டும் ஃபார்மை கொடுத்துட்டு பேசாம ஒதுங்கி இருக்கலாம். ஆனா அப்படி செய்யல தலைவர், அப்படி செய்ய சொல்லல தலைவர். ஒட்டுமொத்த தமிழனுக்கும் அந்த வாக்குரிமை கிடைக்கணும். அது நமக்கு போடுறான், வேற யாருக்கு போட்டு போறான், அந்த வாக்குரிமை கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி தலைவருடைய ஆணை என்னன்னா எல்லாருக்கும் அந்த வாக்குரிமை கிடைக்கிறதுக்கு திமுக பாடுபடட்டும் அப்படின்னு தான் நிர்வாகிகள் என்ன நினைக்கிறீங்க, தூங்குறது இல்லைங்க. அது தலைவர் போன் பண்ணி கேட்ட உடனே போக முடியாத இடத்துக்கெல்லாம் பைக்கு அது இதுன்னு தூங்காம ஓடிக்கிட்டு இருக்காங்க, நைட் அண்ட் டே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேருக்கு என்ன நினைக்கிறீங்க, எவ்வளவு காசு கொடுக்கணும், எவ்வளவு செலவாகுது தெரியுமா? அவ்வளவு செலவையும் தாங்கி கொண்டு தலைவருடைய கட்டளையை கேட்டு இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை திமுக நிர்வாகிகளும். எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லாம் முடிஞ்சிடும். அப்பவே மக்கள் என்ன நினைச்சிருப்பான், ஏண்டா இவ்வளவு பிரச்சனை சொல்றான், ஓட்டுக்கு மட்டும் வந்துடுறான், என்னுடைய ஓட்டு உரிமையை அதை நிலைநாட்டுறதுக்கு கூட உதவ வரலைங்கிற அந்த மக்கள் நினைக்கிறான் பாருங்க. இப்ப அந்த மக்கள் பெண்களுக்கு திமுக செய்த சாதனைகள், தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு செய்த சாதனைகள் நம்ம வெற்றியை தரும். அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம்.